வருஷத்தின் கடைசி நாட்களிலே அவருடைய நாளிலே அவர் தந்த வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு இந்த வேளை இந்த வேளையிலே நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு சின்ன செய்தியை தான் நம்ம பார்க்க போறோம். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அஹ், இயேசு கிறிஸ்து யார்? மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லும் வார்த்தை ஒன்னு இருபத்தி ஒன்னு.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. You shall call his name Jesus. இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் யார் என்று சொன்னால் தமது ஜனங்களின், வேற மூணாவது மனுஷன் கிடையாது. அவர் யாரை முன்குறிச்சாரோ, அவர் யாரை சூஸ் பண்ணாரோ, இயேசு கிறிஸ்து. இப்போ வில்சன் மாதிரி ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரம் குருடன் இருக்கலாம், ஆயிரம் செவிடன் இருக்கலாம், ஆயிரம் முடம் இருக்கலாம். அவருடைய நோக்கம் அந்த ஆயிரம் பேர் இல்லை, அதுல கொஞ்சம் பேர் அவர் தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். ஆமா, அந்த ஒரு ஆட்டுவாசல் மண்டபத்து பக்கத்துல அந்த கலங்கின குட்டை இருக்குங்களா, அந்த கிரா அந்த ஊருக்கு பேர் என்னது? ஒரு தூதன் போய் கலக்குவான், தண்ணியை கலக்குவான். ஆ, அந்த பெதஸ்தா அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து பார்த்தாச்சுன்னா எவ்வளவோ பேர் வியாதியஸ்தன் இருந்தான். ஆனா இயேசு அந்த இடத்துல ஒரு மனுஷனை தான் முன்குறிச்சார். முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் அங்க படுத்த படுக்கையா இருந்தான். அவனை தூக்கணும், அதான் அவர் பிளான். அங்க போனார், நீ குணமாக விரும்புகிறாயான்னு கேட்டார். அவன் வந்து அவன் இல்ல தண்ணி கலக்கும் போது யாரும் என்ன கொண்டு போய் விடல, அதனால இப்படி ப-, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உன்னை குணமாக்கணும், அதான் என் வேலை. பாருங்க, ஆண்டவர் வந்து அவருடைய சித்தம் அவனை குணமாக்கணும். அந்த குட்டை கலங்குதோ தூதன் இறங்குறானோ உன்னை தூக்கி கொண்டு விட யாரும் இல்லை, அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன் உன்னை குணமாக்கணும். அல்லேலூயா. இதுதான் காட்ஸ் பிளான். அதனால அவர் முடிவு பண்ணிட்டாரு, அவன் முடிவு பண்ணல. இது குட்டை கலங்குனாதான் நம்ம உடம்பு சரியாகும். அதனால அவர்கிட்ட அவன் கம்ப்ளைண்ட் தான் பண்றான். என்ன பண்றது தெரியல, ஆள் இல்லை, அதுக்குள்ள டப்புன்னு எவனோ ஒருத்தன் குதிச்சிடுறான். இதே இப்படிதான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அவன் புலம்பத்தான் செய்தான். ஆனா அவரு அவன் புலம்பலெல்லாம் கன்சிடரே பண்ணல. கிளம்பு கிளம்பு, உன டைம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், நீ படுத்திருந்தது போதும், நீ கஷ்டப்பட்டது போதும், இவ்வளவு நாள் நீ பட்ட நீ செஞ்ச பாவத்துக்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும், கிளம்பு, ஏன்னா நான் உன் பாவத்தை நீக்கிட்டேன், உன்னோட சின், உன்னுடைய பாவம் குணமாக்கப்பட்டது, ஏன்னா அதற்குரிய பிரயா பிராயச்சித்தத்தை, கஷ்டத்தை, வேதனையை நீ அனுபவிச்சிட்ட, ப்ளீஸ் கமான், எழுந்துரு, படுக்கை எடுத்து கிளம்பு அப்படிங்கிறாரு. முப்பத்தெட்டு வருஷம் டிசீஸ் ஒரு செகண்ட்ல குணமாகுது. Hallelujah. There is no medicine.
ஆமா, அங்க தண்ணியும் வேலை செய்யல, தூக்குறதுக்கு ஹெல்ப்புக்கு ஆளும் தேவையில்லை, எதுவுமே இல்லை. Because decision make decision maker decider அவர் முடிவு பண்ணிட்டாரு அவனை குணமாக்கணும் அப்படின்னு. அவ்வளவுதான்.
ஆமென்.
அப்போ இயேசு அப்படின்னா அவர் யார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தமது ஜனங்கள், அவருடைய ஜனம், அவர் முன்குறித்த ஜனம். ஆயிரம் பேர் இருந்தாலும் எனக்கு வில்சன் நான் முன்குறித்தவர் தான். எங்க சுத்தினாலும் சரி உன்னை நான் விட மாட்டேன், ஏன்னா நான் உன்னை முன்குறிச்சிட்டேன், உனக்கு புள்ளி வச்சுட்டேன், அவ்வளவுதான். உனக்கு புள்ளி வச்சதுனால நான் கோடு போடுவேன், உன்னை எப்படி வடிவமைக்க வடிவமைக்க முடியுமோ அப்படி நான் வடிவமைப்பேன், அவ்வளவுதான். அதனால கர்த்தருக்கு பிரியமானவர்கள், இயேசு யாருன்னு சொல்லியாச்சுன்னா தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி. ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒண்ணு வந்து அவரால் முன்குறிக்கப்பட்ட ஜனங்கள், இரண்டாவது அவரை தேடி வர வரக்கூடிய ஜனங்கள். ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க. ஒண்ணு தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள், இரண்டாவது தேவனை அறிந்து தேடி ஓடி வரக்கூடியவர்கள். நாம எப்படி நம்ம எப்படி நம்ம தேவனால் தேவனை எப்படி நாம் தெரிந்து கொண்டோம் என்று நாம தான் முடிவு பண்ணணும். நமக்கு தெரியாது, அதான் உண்மை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் தேவனை தேடி ஓடி வரவே இல்லை. எனக்கு இயேசுக்கு சம்பந்தமே கிடையாது. I hate Jesus. ஆமா, நான் அவரை தேடல, அவரை முன்குறிக்கவும் இல்லை, அவருடைய பைபிளை படிக்கவும் இல்லை, அவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா he noted me, அவர் என்ன நோட் பண்ணிருக்கிறார்.
ஆமென்.
இதுதான் தேவனுடைய திட்டம். ஆமா, அவசியமே இல்லை எனக்கு. ஏன் வரணும் நான்? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கேபிள் கேபிள் டிவி ரெண்டாயிரம் கனெக்ஷனு, இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் கனெக்ஷன் இருக்குது. கண்ட்ரோல் ரூமு, கேபினட், கேபின் எல்லாம் அப்போ தான் first first Sun T V launch. இப்போ தம்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் அந்த எனக்கு இந்த காடுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா அவர் அவருடைய ஜனமாக என்னை முன்குறித்தபடினால லெப்ட்ல ரைட்ல அடிச்சு உதச்சு தூக்கி கொண்டு வந்து வேலூர்ல போட்டு உலகத்தை வெறுக்க வச்சு, உன்னதத்தை நேசிக்க வச்சு, இந்த உலக வாழ்க்கையில மிகப்பெரிய முக்கியமான பொக்கிஷம் எது என்பதை புரிய வச்சு லட்சத்தை விட எவ்வளவு பெரிய லட்சியத்தை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர வைத்து கடைசியா இந்த பைபிளை கையில கொடுத்து நிக்க வச்சார். அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா அவரு முன்குறிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான். நீ எப்பேற்பட்ட சாக்கடையில இருந்தாலும் சரி, அந்த சாக்கடையில இருந்து ஒன்னை மட்டும் தூக்குவார்.
Amen.
அதான் தேவன். அதனால்தான் அவர் யாருடைய, அதான் இந்த வசனத்துல சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் வந்து பாவங்களை நீக்கக்கூடியவர் தான். யாருடைய பாவங்களை நீக்கக்கூடியவர்? ஊர்ல இருக்கிற எல்லா குடிகாரனையும் கிடையாது, அவர் முன்குறிச்ச குடிகாரன் தான். அதான் உண்மை. அவர் எந்த குடிகாரன் அவர் ரவுண்ட் கட்டினாரோ அந்த குடிகாரன் மாட்டினான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த தேவன் சிறியவனை எங்கிருந்து தூக்குவாரா?
குப்பையிலிருந்து.
குப்பையிலிருந்து, புழுதியிலிருந்து, குப்பையிலிருந்து அவர் தூக்குகிறவர், எடுக்கிறவர்.
Amen.
ஏன் அந்த இடத்துல குப்பை புழுதி அப்படின்னு போட்டிருக்கு? ஏன்னா கர்த்தருக்கு பிரியமான சிறியவன், சிறுமையானவன், ஒண்ணும் இல்லாதவன், அவன் குப்பையில தான் இருப்பான், அவன் புழுதியில தான் இருப்பான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் தூக்குறாரு, நான் தூக்குறேன்டா அவனை, அவ்வளவுதான். யார் தள்ளப்பட்டவர்களோ அவர் தான், அவங்க தான் அவருக்கு தேவை.
Amen.
இந்த உலகம் யாரை வெறுக்குதோ அதுதான் அவங்க தான் அவருக்கு தேவை.
ஆமென்.
ஏன்னா அவர் அப்படிப்பட்ட இருதயத்தை தான் கேட்கிறார். அதான் ஆண்டவர் எதை பார்க்கிறாரு? இருதயத்தை
இதயத்தை
இருதயத்தை பார்க்க.
பார்க்கிறார்.
பார்க்கிற தேவன்.
அப்ப இங்க தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை, அவர் முன்குறிச்ச ஜனங்கள், பிரித்தெடுத்த ஜனங்கள், அவங்க பாவத்தை அவர் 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 அந்த அந்த ஜனங்களுடைய பாவத்தை எல்லாம் நீக்குகிறார். அவங்கள விட்டு அந்த பாவத்தை நீக்குகிறார். அந்த பாவத்தை நீக்கினாதான் அவன் தப்பிக்க முடியும். இங்கிலீஷ்ல அழகா போட்டிருக்கு, He will save his people from their sins. ஆமா, அதாவது அந்த பாவத்தை நீக்கினாதான் அவன் பிழைக்க முடியும். இல்லைன்னா அவனால அவனை பிழைக்க. இயேசு ஏன் உன்னை முன்குறிச்சார் அப்படின்னா, நீ சாகக்கூடாது, அதுக்காக தான் முன்குறிச்சார்.
ஆமென்.
இந்த ஆயிரம் பேர் பாவி இருந்தாலும் அதுல ஒன்னை மட்டும் சூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அந்த ஆயிரம் சாவுல உன் சாவு வரக்கூடாது. அதான் அவருடைய திட்டம். ஒன்னு அதுக்காக தான் பிரிச்சார். அப்போ பாருங்க பாருங்க அங்க சொல்லப்படுறது பாவங்களை நீக்கி உன்னை விட்டு அந்த பாவத்தை நீக்குகிறார். ஏன்னா பாவம் செய்கிற மனுஷன் யாருனால உண்டாயிருக்கிறான்? பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணம்.
அப்போ நம்ம பாவம் செய்யறோம்னா நம்ம கிட்ட என்ன இருக்குது? பிசாசு இருக்குது. என்ன இருக்குது? பிசாசு. அப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து யாரை நீக்கிறாரு? ஆஹ் அந்த பாயிண்ட்டுக்காக தான் வந்தேன் நான். யாரை நீக்கிறாரு? நீ இதுக்கு முன்னாடி பிசாசா இருந்த, இப்ப நீ மனுஷனா இருக்கிற. அல்லேலூயா.
Hallelujah.
அவனை வெட்டாம விட மாட்டேன். ஆமா, ரத்தத்தை பார்க்காம விட மாட்டேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதான் பழசு. ஏன்னா உள்ள வேலை செய்யறது வேற, அந்த பாவம் உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதனுடைய வேலை எல்லாம் செய்யும். பிசாசு என்ன வைப்பாங்க, என்னென்ன படைப்பாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். பழைய க பழைய கர்மாந்தரம் அது வேண்டாம், விட்டுருங்க. பாருங்க. அப்போ அதுல இருந்து வெளியே வரும் பொழுது, அது அவங்ககிட்ட இருந்து வெளியே போகும்போது அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி வேற மாதிரி ஆயிடுறான். அவங்ககிட்ட இருக்கிற மரண வாசனை அவன்கிட்ட போயிடுது, ஜீவ வாசனைக்குள்ள போயிடுறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு? தம்முடைய ஜனத்தினுடைய பாவத்தை நீக்கிறார். இது என் பிள்ளை, அந்த சேத்துல இருந்து அப்படியே அந்த பிள்ளையை எடுத்து அந்த பிள்ளையை நல்லா கழுவி இந்த பாவத்தை எல்லாம் நீக்குகிறார். நீக்கிட்டு அந்த பாவம் எல்லாம் நீக்கப்பட்ட பிறகு அந்த பிள்ளையை என்ன பண்றாரு? ரட்சிக்கிறார். என்ன பண்றாரு? அந்த பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன். அதான் ரட்சிப்பு. ரட்சிப்புன்னு என்னது? பிழைப்பு.
Like
ரட்சிப்புன்னு என்னது? காப்பாற்றப்படுதல்.
காப்ப.
அதுதான் He will save his people from their sins. பாதுகாக்கிறார், காப்பாற்றுகிறார். நீ என்னைக்கோ செத்து போயிருப்ப, ஆனா இன்னைக்கு நீ உயிரோட இருக்க. ஏன் தெரியுமா? உன்னை அவர் ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனால தான் நீ உயிரோட. நான் என்னைக்கோ செத்து போயிருப்பேன், அதான் உண்மை. மைன்ஸ்ல ஒர்க் பண்ணும்போது, குஜராத்ல மைன்ஸ்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு இடத்துல மைன்ஸ்ல உள்ள வந்து பாஸ்பரஸ் இருக்கிறது தெரியாது. நான் மேல வந்து கன்வேயர் கன்வேயர் போயிட்டு இருக்கு, கன்வேயர் பெல்ட் கோல் நிலக்கரியை கொட்டி ஒரு இடத்துல இருந்து பக்கெட் வீல் மூலமா கொட்டி அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கும், கோல் கொட்டிட்டு இருப்பாங்க. பூமியில கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் கீழே அண்டர் கிரவுண்ட்ல சுரங்கத்துல இருந்து மண் வெட்டி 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 கன்வேயர் பெல்ட் மூலமா மேல மேல சுத்தி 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 லாஸ்ட் லாஸ்ட் பெல்ட் தான் லேண்ட்ல வெளியில கிரவுண்ட்ல கொட்டக்கூடியது. அங்க வந்து பொக்லைன் வச்சு லாரி வச்சு லோட் பண்ணி வெளியே டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது அதான் யார்டு. ஆனா இந்த கன்வேயர் பெல்ட்ல கீழே இருந்து கோல் போகக்கூடிய அந்த அந்த கன்வேயர்ல வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு கன்வேயர் ஸ்ட்ரக் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. அங்கே ட்ரிப்பர் ட்ரிப் ஆயிடுச்சு. அந்த ட்ரிப்பர் ஆன் பண்ணாதான் அந்த பெல்ட் ஓடும். ஒரு பெல்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு பெல்ட் ஓடலைன்னா இன்னொரு பெல்ட்லேருந்து வரக்கூடிய கோல் எல்லாம் கீழே கொட்டும். எங்கே கொட்டும்? கீழே கொட்டும். ஒரே ஒரு பத்து செகண்ட்ல ஒரு லாரி நிலக்கரி தரையில் கொட்டும். அதை அப்புறம் எடுத்து வாரி போடுறது டபுள் வேலை. அதனால இங்கேருந்து ஓடி போய் அதை அந்த ட்ரிப்பர் ஆன் பண்ணி விட்டுறலாம், அவ்வளோதான். எலக்ட்ரீஷியன் நான். ஆமாம், அந்த ஷிஃப்ட்டுக்கு நான் தான் இன்சார்ஜ் எலக்ட்ரீஷியன். அப்புறம் அப்படி ஓடலான்னு போ கால் வைக்கும்போது கர்த்தருக்கு பிரியமானது டப்புன்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. எல்லா கன்வேயரும் நின்றுச்சு. எல்லா கன்வேயரும் நின்றுச்சு, எல்லாம் நின்றுச்சு. என்னத்துக்கு போயிட்டு ஏறி அங்கே போய் ட்ரிப்பர் ஆஃப் பண்ணிட்டு, நம்ம அங்கே தான் ஜீப் இருக்குது, அங்கே இருக்குது, அப்படியே டேரெக்டாக அப்படி போயிட்டு அங்கேயே போயிட்டு மெயினில் போயிட்டு இது பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பிறகு போயிட்டு வந்த பிறகு சொல்கிறாரு ஒருத்தர், முட்டிக்கு கீழே ரெண்டு காலும் வெந்து போச்சு Brother. ஆறு ஏழு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நல்ல வேளை நீங்கள் போகாம இருந்தது அப்படின்னு. ஹல்லேலூயா. இன்னொரு ட்ரிப்பு எம்சிபி ட்ரிப் ஆயிடுச்சு. மைன்ஸுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. மழை பெய்யுது, உள்ள தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே இருக்குது. பெரிய பெரிய கிர்லோஸ்கர் மோட்டர் எல்லாம் எவ்வளோ, six fifty H P, thousand H P. நம்ம வீட்டுக்கு வைக்கிற மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி. நான் சொல்கிற மோட்ரு அறுநூற்றி ஐம்பது H P, one H thousand H P அப்படின்னா எவ்வளோ பெருசு மோட்டர், இந்த ரூம் பெருசு இருக்கும் மோட்ரு. தண்ணியை கீழே இருந்து மேலே பம்ப் பண்ணக்கூடிய மோட்ரு. அந்த அதனுடைய கப்ளர் அதில் அதை கழட்டணும், ரிமூவ் பண்ணுற வேலை. அப்போது நான் ஒரு இடத்துல போயிட்டு கப்ளர் ரிமூவ் பண்ணும்போது எப்படின்னா த்ரீ ஃபேஸ் வேற போட்டு கழட்டணும். எல்லாம் ஷட் டவுன் பண்ணி ஏஇ சொல்லிட்டார், அங்கேருந்து வயர்லெஸில் சொல்லிட்டார், எல்லாம் ஷட் டவுன் பண்ணியாச்சு, போயிட்டு கப்ளர்லாம் கழட்டுங்க அப்படின்னு. கப்ளர் கழட்டும் போது ஒரு கப்ளர் கழட்டிட்டு, அதாவது ரிமூவ் பண்ணிட்டு அந்த கப்ளருக்குள்ள இருக்க பின்னை பிடுங்கணும். அந்த பின் தான் கனெக்ஷன் கொடுக்கக்கூடியது. லெவன் தௌசண்ட் வோல்ட் அதில் பாஸ் பண்ணுற கரண்ட். ஆனால் அங்கே ட்ரிப் பண்ணிட்டாரு, இங்கே கரண்ட் வந்துச்சு. என்ன வந்துருக்குது? கரண்ட் வந்துச்சு. அதை பிடிக்காதபடிக்கு கர்த்தர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் வழக்கமாக நான் பிடிப்பேன். இந்த ட்ரிப்பு அந்த ட்ரிப்பு நான் பிடிச்சிட்டா, நீ பிடிச்சிட்டா, இந்த ட்ரிப்பு நான் அதை கழட்டுறேன், மாற்றி மாற்றி டேன் போயிட்டே இருக்கு. இந்த ட்ரிப்பு நான் கழட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி கழட்டு அப்படின்னு சொல்லி கழட்டுறது கிட்ட போகிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, அதில் சும்மா அப்படி இவ்வளோ கேப்பில் கையை அப்படி அப்படி இப்படி கொண்டு போனோம். இப்படி கிட்ட கிட்ட இதுதான், இவ்வளோதான் கேப் கொண்டு போனால் இதுலேருந்து இது வரைக்கும் வந்துருச்சு. ஹல்லேலூயா. எனக்கு ஒன்றும் ஆகலை.
இன்னொரு இடத்துல எம்சிபி மிஷின், பெரிய மிஷின், மிஷினுக்குள்ள செக் பண்ணணும் வோல்டேஜ். நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்படியே கழட்டி மாட்டி கழட்டி மாட்டி. ஒருத்தர் ஓடி வராரு உள்ள. என்னன்னு பார்த்தா, என்ன பண்ணிட்டு இருக்கு? செக் பண்ணிட்டு இருந்தேன். பாவி மனுஷா, செக் பண்ணியா, அதில் சப்ளை இருக்கு பாரு அப்படின்னாங்க. உள்ள ஃபுல்லாக சப்ளை இருக்குது, கரண்ட் இருக்குது. நான் கரண்ட்லேயே செக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஷூ போட்டதுனால எனக்கு அடிக்கலை. ஆமாம், இப்படி எத்தனையோ இடங்கள்ல செத்து போயிடுறாங்க. ஹல்லேலூயா. ஆனா சாகல. ஹல்லேலூயா. இது போலதான் உன் வாழ்க்கை. நீ எத்தனையோ இடங்கள்ல செத்துருக்கணும், நீ சாகல. காரணம் என்ன தெரியுமா? உன்னை அவர் ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதான் உண்மை. அந்த ரட்சிப்பை நீ பெற்றுக் கொண்டிருக்கிறாய். அதுதான் தமது ஜனங்களை பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். நான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவன். அதனால என்னுடைய வாழ்வும் அவர் கையில தான் இருக்கு, என்னுடைய சாவும் அவர் கையில தான் இருக்கு. இந்த ரெண்டுமே அவர் கையில தான் இருக்கு. அந்த நம்பிக்கைக்குள்ள நம்ம வாழணும். கர்த்தருக்கு பிரியமானவர்கள், இயேசு தமது ஜனங்கள், வேற எந்த ஜனங்கள் இல்ல, தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவரை ரட்சிப்பார்.
என்னை ரட்சித்த தேவன். அதனாலதான் பைபிள்ல வசனம் சொல்லுது, சங்கீத புத்தகத்துல, ரட்சிப்பு யாருடையது?
கர்த்தருடையது.
ஆமென். வசனம் சொல்ல முடியுமா?
மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு.
சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு படிங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு படிங்க.
ரட்சிப்பு கர்த்தருடையது.
ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்பு யாருடையது?
கர்த்தருடையது.
முப்பத்தி ஒன்று இல்ல, மூணு மூணு எட்டு.
மூணு எட்டு Brother. சங்கீதம் மூணு எட்டு.
சங்கீதம் மூணு எட்டு.
ரட்சிப்பு கர்த்தருடையது.
ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
ஆமென். ரட்சிப்பு யாருடையது?
கர்த்தருடையது.
கர்த்தருடைய ரட்சிப்பை அவருடையதை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய அந்த சால்வேஷன், அவருடைய மீட்பு, அவருடைய ரட்சிப்பு, அவருடைய பாதுகாப்பு, அதை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா நான் அவருடையவன்.
ஆமென்.
ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர் என்ன சூஸ் பண்ணாரு, என்ன ஆலயத்துல உட்கார வச்சாரு, என்ன கையில பைபிள் எடுக்க வச்சாரு, என்ன முட்டி போட வச்சாரு, என்ன அவரை துதிக்க வச்சாரு, என் வாழ்க்கையில எல்லா கஷ்டத்துலயும் என் கூட இருந்தாரு. ஏன்னா அவர் என்னை முன்குறித்ததுனால, என்னை ரட்சித்ததுனால கடைசி வரைக்கும் அவர் என் கூட இருப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்க. அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன். அதுதான் அந்த ரட்சிப்பினுடைய வஸ்திரம். அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது என்னுடைய திருச்சபை கட்ட போறாங்க, அவ்வளவுதான். பனிரெண்டு குழி வெட்டியாச்சு, பன்னெண்டு பில்லருக்கு. என்னால என்ன முடியும்? தகுதிக்கு மீறி என்னால என்ன முடியும்? ஐயோ சம்பளம் கம்மியா தானே இருக்குது, ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா தானே சம்பளம் இருக்குது, பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாம் பிடிச்சி இவ்வளோ தானே கிடைக்கும், என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. யார் யார் எவ்வளவு கொடுக்க போறீங்க, ஆண்டவருக்காக என்ன செய்ய போறீங்க கேட்கிறார் ஊழியக்காரர். ஒருத்தரும் என்ன பண்றதே தெரியல, அப்படியே உட்கார்ந்துருக்கு அமைதி. என் பக்கத்துல ஒருத்தர் ஷாம்னு உட்கார்ந்துருக்கிறார். அவரும் Brother, ரெண்டு பேரும் சின்ன சின்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவர் பெங்களூர்ல வேலை செய்கிறார். Brother பாஸ்டர் கேட்கிறாங்க, என்ன பண்றது தெரியலையே. ஆமா, கர்த்தருக்கு பிரியமானது. உடனே போடு, எங்க போகலாம், என்ன பண்ணலாம், எது பண்ணலாம். ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு. இருபது ஆண்டுகளுக்கு முன், twenty years before I paid one lakh for my church. That is God's strength. கடவுள் எனக்கு கொடுத்த பலன்.
Hallelujah.
இந்த வருஷம் கூட அவர் சொல்றார், சொல்லி காட்டுறார், அதோ பிளீஸ் ஆரோன் எழுந்துரு. இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சபைக்கு ஒரு லட்சம் கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர். அதுதான் எனக்கு கிடைச்ச சாட்சி. என்னுடைய தகுதிக்கு மீறி எனக்கு ஆண்டவருக்கு என்ன செய்ய முடியும்? என் ஃப்ரெண்டு அவன்கிட்ட, அவனுக்கு அதுவும் காசு இல்லை. அவன் பாருங்க என்ன பண்ணான் பாருங்க. அவனுக்கு அப்போ ஆஹ், அந்த ஏடிஎம் கார்டை கொண்டு போய் எங்கேயோ வச்சு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டான். அந்த செவன்டி ஃபைவ் தௌசண்ட் அவன் கையில் கொடுத்தான். எனக்கு எனக்கு கர்த்தர் பேசினார் எழுபத்தஞ்சாயிரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு அவன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், பெங்களூர்ல இருக்கிறான். ஒரு கோடி ரூபாயில வீடு வாங்கியிருக்கிறான் பெங்களூர்ல. ஷான் உன் ஒய்ஃப் ஐடியில் ஒர்க் பண்றாங்க, அவனும் ஐடியில் ஒர்க் பண்றான். ரெண்டு பேரும் ஐடி எம்ப்ளாயிஸ். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவன் ஒய்ஃபோட ஊர் திருப்பதி. அந்த பொண்ணு மட்டும் ரட்சிக்கப்பட்டுச்சு அவன் குடும்பத்துல, பிராமின் ஃபேமிலி. இவனும் பிராமின் ஃபேமிலி. எப்படியோ எப்படி கிடைச்சதுன்னே தெரியல, எப்படி ஆச்சரியமா இருக்கு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு சாட்சியா அவங்க இருக்கிறாங்க. நான் இதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, என்ன பர்பஸ்க்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமான அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், தேவன் எனக்கு கொடுத்த ரட்சிப்பு, அவருக்காக நான் இந்த பூமியில என்ன செய்ய முடியும்? நான் நாஷ்டம் ஆயிட்டேன்னா, நான் லாஸ் ஆயிட்டேன்னா, ஒண்ணுமில்லாம போயிட்டேன்னா, கர்த்தர் இன்னைக்கு நல்லா வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். அந்த ரட்சிப்பு என்பது கர்த்தருடையது. யாருடையது?
கர்த்தருடையது.
நீ உண்மையிலேயே கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டால் யாருடைய ரட்சிப்பு? யாருடைய ரட்சிப்பு?
கர்த்தருடைய ரட்சிப்பு.
நீ கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட மகனா மகளா இருந்தேன்னா உன்னால சபை கூடுதலை விட முடியாது. இதான் உண்மை. உன்னால எதை விட முடியாது?
சபை.
உன்னால சர்ச்சை மிஸ் பண்ண முடியாதுங்க. உன்னால சபை கூடுதலை விட முடியாது. அதான் உண்மை. உன்னால விடவே முடியாது. ஏன்னா அது இயேசு கிறிஸ்துடைய சரீரமாகிய சபை. அவருடைய வாசனை உன்னோட இணைக்கப்படுது. ரட்சிப்பு அவருடைய. நீ அவருடைய பிள்ளை. அவருடைய பிள்ளையா இருக்கும்போது அவரை விட்டு நீ எப்படி பிரிய முடியும்? ரட்சிப்பு யாருடையது?
கர்த்தருடையது.
அப்ப கர்த்தருடையதுன்னா அவருடையதை நீ வச்சிருக்கிற, அவருடைய ரட்சிப்பை பெற்ற நீ அவரை விட்டு எப்படி பிரிஞ்சு போக முடியும்? அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்றது. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும்
சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
சபையில் சேர்க்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள். அதான் உண்மை. ரட்சிக்கப்பட்டவனால சபை கூடுதல விட ஒரு கோடி இருந்தாலும் விட முடியாதுங்க அவனால. I am so sorry அப்படின்னு சொல்லுவான். என்னை விட்டுரு, அவ்வளவுதான், நான் உசுரோட இருக்கணும்னா என்னை விட்டுரு. ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ரட்சிக்கப்பட்டவன். அதனால என்னால என்னுடைய சபையை விட முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் the strength of God. அந்த வசனத்தை படிங்க. அப்போஸ்தலர் ரெண்டு லாஸ்ட்.
தேவனை துதித்து
தேவனை துதித்து
எத்தனாவது வசனம்?
ஜனங்கள் எல்லா நாற்பத்தி ஏழாம் வசனம்.
நாற்பத்தி ஏழு.
ஆ, படிங்க. தேவனை துதித்து
ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ம் ஆ ரட்சிக்கப்படுகிறவர்களை
ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே கர்த்தர் கர்த்தர்.
யாரு யாரு சேர்க்கிறது? யாரா? கர்த்தர். ஏன்னா அவருடையது ரட்சிப்பு, அதனால அவர் வேலை. அப்புறம் அவருடையதை பெற்றுக்கொள்ளலைன்னா என்னால சர்ச்சைக்கு வர முடியாது. நான் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை சொல்ல முடியும், ஆயிரத்தி எட்டு ரீசன் சொல்ல முடியும். நான் இப்ப அவருடையவன், அவருடைய வஸ்திரத்தை, அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட மகன் மகள், நான் எப்படி? என்னால முடியாத, சாரி, என்னால முடியாத, என்னால விட முடியாத, என்னால உயிரை கூட விட முடியும், சபை கூடுதல விட முடியாது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும்.
சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். கர்த்தருக்கு துதி உண்டாவதாக. இந்த பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தார். நான் ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவன் நான். யார் ரட்சிக்கப்பட்டவன்? சபையில் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்பட்டவன். யார் ரட்சிக்கப்பட்டவன்? பாவங்கள் நீக்கப்பட்டவன் ரட்சிக்கப்பட்டவன். யார் ரட்சிக்கப்பட்டவன்? இயேசுவின் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டவன். யார் ரட்சிக்கப்பட்டவன்? கர்த்தரால் சேர்த்துக் கொள்ளப்பட்டவன் ரட்சிக்கப்பட்டவன். யார் ரட்சிக்கப்பட்டவன்? தேவனுடைய நாளை கனப்படுத்துகிறவன் ரட்சிக்கப்பட்டவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமான, இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் பார்த்தோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று,
பெயரிடுவாயாக.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை.
பாவங்களை
ரட்சிப்பார் என்றான்.
ஆமென். இன்றைக்கு நம்மை ரட்சித்த தெய்வம், ரட்சிப்பை பெற்றவர்கள் நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த சத்தத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you.